ஐயையோ, கொஞ்சம் அவசரம் தான் பட்டுட்டோமோ. ஐயையோ, ஐயோ கடவுளே, இது என்ன? என் வயித்துக்கு வந்த சோதனை, என் மனசுக்கு வந்த வேதனை. இந்த தமனா நம்மள அப்படியே பார்க்க வச்சுட்டு நல்லா கட்டு கட்டுன்னு தாறுமாறா கட்டுறா. ஏய் முனியம்மா, உன் மைண்ட் வாய்ஸ மனசுக்குள்ளேயே பேசிக்கே. உன் புலம்பல என் காது வரைக்கும் கேக்குது. நான் அப்பவே சொன்னேன், நம்ம வீராப்பழம் சோத்துல காட்ட வேணாண்டி நீட்டு. எங்க கேட்டா இந்த முனியம்மாவும் சின்ன பொண்ணும். என்ன ருசி, என்ன ருசி, மெத்து வடை என்ன மெதுவா உள்ள போகுது. பாயாசம் எவ்வளவு பதமா உள்ள போகுது. நான் சாப்பிடுறது இட்லியா இல்ல பருத்தி பஞ்சான்னு தெரியல. அந்த அளவுக்கு புசு புசு புசுன்னு இருக்குது இட்லி. நான் தங்கி இருக்கிற வீட்ல வாரத்துக்கு ஒரு தடவை இட்லின்னு ஒண்ணு சுடுவாங்க. அத தின்னு தின்னு என் வாய்க்குள்ள இருந்த நாலு கடவா பல்லு காணாம போனதுதான் மிச்சம். அந்த இட்லிக்கு ஒரு சட்னி கூட இருக்காது. 3 நாளுக்கு முன்னாடி வச்ச ஊசி போன குழம்போ இல்ல ஓசியில வாங்கின குழம்போ தான் இருக்கும். ஏய் முனியம்மா, உன் வீட்டு மானம் மரியாதையெல்லாம் கப்பல் ஏத்துறாடி அந்த தமனா. தெரியும்க்கா எனக்கு, இந்த தமனா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் அவளை வீட்லயே கழட்டி விட்டுட்டு வரலான்னு பார்த்தேன். எங்க கேட்டா அந்த சின்ன பொண்ணு? ஏய், இப்ப அவ வந்ததாடி பிரச்சனை. அவ பொழைக்க தெரிஞ்சவ போய் அந்த பக்கம் ஒட்டிக்கினா. நீங்க தான் எங்களை சாப்பிட விடாம பண்ணிட்டீங்க. பசி உயிர போகுதுடி. போகட்டும் போகட்டும், பசி உயிரை போகட்டும், இல்லை உயிரை போகட்டும். இதே மாதிரி அன்றொரு நாள் எனக்கு கல்யாண விருந்து கொடுக்கிறதா என்னையும் என் சூர்யாவையும் வர வச்சு பிரியாணில இருந்து சிக்கன்ல இருந்து மட்டன்ல இருந்து எல்லாத்தையும் விதவிதமா வச்சு எங்க நாக்குல எச்ச ஊற வச்சு, ஆனா எங்களை சாப்பிட விடாம பண்ணி எங்களை பிரிச்சுங்கல்ல.
அன்னைக்கு நான் அடைஞ்ச வேதனைய இன்னைக்கு நீங்க எல்லாரும் அனுபவிங்க. எனக்கு என்ன என்னவோ பேசுறாடி அவங்க உட்காந்துக்கிட்டு. ஆனா என்ன பேசுறான்னு தெரியலடி. அவ மட்டும் இப்ப என் கையில கிடைச்சா அந்த மண்டை மேல இருக்கிற கொண்ட தனியா வந்துரும் பாரு. ஆஹா, இந்த பருப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. சாப்பிடுமா, நல்லா சாப்பிடு, வயிறார சாப்பிடு. இப்படி சாப்பிடுறத பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன ஒரே ஒரு குறைனா, அந்த 5 பேரும் சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு குறையா இருக்குது. அவங்களும் சாப்பிட்டு இருந்தாக்கா மனசு திருப்தியா இருந்திருக்கும். நாங்களும் இவ்வளவு தூரம் சொல்றோம், அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஐயோ ஆண்டி, அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. நீங்க அவங்கள சாப்பிட சொல்லி உங்க நேரத்தை வீணாக்காதீங்க. ஏமா அவங்க வந்ததுல இருந்து சாப்பிடாமவே இருக்கிறாங்க? ஒருவேளை விரதம் ஏதாவது இருக்கிறாங்களா? ச்சே, ச்சே, விரதமெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆண்டி. அவங்கெல்லாம் காலையில கிளம்பும் போது ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் வந்தாங்க. அதான் அவங்களுக்கு பசிக்கல போல இருக்கு. சரிம்மா சரிம்மா, அப்ப நீ வயிறார சாப்பிடு. நான் உள்ள போய் உங்க எல்லாருக்கும் மதிய சாப்பாட்டுக்கு என்னென்ன செய்யணும்னுட்டு சமையல்காரங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி தமனா, வாங்கிக்கோடி, நல்லா வாங்கிக்கோ. உன்னை வேணாம் வேணான்னு சொன்னவகிட்ட ஐயோ போனா போகட்டும்னு சொல்லிட்டு உன்னை கூட்டுக்கிட்டு வந்தாக்கா, வந்த இடத்துல நாங்களே வாயை மூடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். உனக்கு என்னடி வாய் பெருத்து போச்சு? நீ பாட்டுக்குன்னு தின்ற, நீ பாட்டுக்குன்னு பேசுற.
இன்னும் 4 அடியை போட வேண்டானடி, அதுக்குள்ள விட்டுட்டு வந்துட்ட. பாத நிறுத்துங்கடி. இப்ப அவளை அடிக்கிறதால என்ன ஆயிட போகுது? இங்க பசியில வயிறெல்லாம் குவா குவான்னு கத்துதே. ஆமாண்டி. ஏய் சின்ன பொண்ணு முனியம்மா, நீங்க வேணா சாப்பிடாம பட்டினி கிடங்க. எங்களாலலாம் முடியவே முடியாது.
மாலா, அவசரப்படாதடி. அவங்க நமக்கு சாப்பாட்டுல எதையாவது கலந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்கடி. அவங்க கவனிப்பெல்லாம் பார்த்தா ரொம்ப ஓவரா தெரியல.
ஏவ ஒருத்தி, ஏண்டி சின்ன பொண்ணு, அவங்க சாப்பாட்டுல விஷத்தை கிசத்தை கலந்து கொடுத்து இருந்தா தா கட்டு கட்டுன்னு கட்டுனாலே தமனா இந்நேரத்துக்கு கட்டையில போயிருக்க மாட்டா. இது வரைக்கும் அவளுக்கு ஒண்ணு ஆகலைன்னா என்ன அர்த்தம்? அந்த சாப்பாட்டுல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். இங்க பாருங்கடி, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க, நிறுத்தாம போங்க. நிறுத்துறதுக்கு என்ன கன்றாவி வேணா பண்ணிக்கோங்க, ஆனா சாப்பாட்டுல எல்லாம் எதையும் பண்ணாதீங்கடி.
கலா, எனக்கும் சாப்பாட்டை பார்த்ததுல இருந்து லைட்டா பசிக்க தாண்டி செய்யுது. இப்ப என்ன பண்ணணும் நம்ம?
என்ன பண்ணணுமா? அடியே, இங்க இருக்கிற எல்லாத்தையும் இப்ப நம்ம காலி பண்ணணும்டி. ஏன்பா தனுஷ், என்ன இந்த முகர கட்டிங்கெல்லாம் ரொம்ப தான் பண்ணுதுங்க. இதுங்களால கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக் கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கின்னு பல்ல கடிச்சுக்கின்னு இதுங்களை விழுந்து விழுந்து கவனிச்சாக்கா, இதுங்க என்னவோ ஆளுக்கு ஒரு பக்கம் முறுக்கிக்கிட்டு இருக்குதுங்க. அது இல்லாம இதுங்களுக்கு சாப்பாட்டுல நம்ம விஷத்தை வச்சு கொடுத்துருவோமா? வேற வேலை இல்ல பாரு நமக்கு. கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இதுங்களுக்கு விஷத்தை வச்சு கொடுத்துட்டு நாம போய் ஜெயில்ல உட்காரணுமா? நமக்கு என்ன அவசியம்?
எனக்கும் கடுப்பாதாம்மா இருக்குது. அவங்களுக்காக நம்ம இவ்வளவு இறங்கி போறோம், அவங்க என்னமோ சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன வேலையாமா இல்ல? நம்ம கல்யாண வேலையை பாக்குறதா இல்ல இவங்கள சாப்பிட வைக்கிற வேலையை பாக்குறதா?
எனக்கு என்னவோ உன் பொண்டாட்டி மேலதான்ப்பா டவுட்டா இருக்குது. வந்தவங்க கிட்டலாம் ரீட்டா தான் ரொம்ப நேரம் ரகசியம் பேசிட்டு இருந்தா. நாம பேசி வச்சது இவளுக்கு ஏதாவது தெரிஞ்சு போய் அவங்க கிட்ட போட்டு கொடுத்துட்டாலே என்னவோ?
எதுவா வேணா இருந்துட்டு போட்டுமா, ஆனா கல்யாணம் முடியற வரைக்கும் நாம கொஞ்சம் அமைதியாவே அடக்கி வாசிக்கணுமா?
என்னத்த அமைதியா அடக்கி வாசிக்கிறது? இப்பவே முடியல. அத்தை, மதியத்துக்கு வெஜ் சமைக்கணுமா நான்வெஜ் சமைக்கணுமானிட்டு சமையல்காரங்க கேக்குறாங்க அத்தை. ஏற்கனவே வந்த கூட்டம் எங்களை வச்சு செய்யுது. இதுல அதுங்களுக்கு வெஜ் செய்யணுமா நான்வெஜ் செய்யணுமான்னு கேட்டாக்கா?
ரீட்டா, அவங்களுக்கு என்ன பிடிக்கின்றது உனக்கு நல்லா தெரியும். அதால அவங்களுக்கு என்னென்ன ஐட்டம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்ய சொல்லிடு. சாப்பாட்டுல ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும், சரியா?
சரிங்க.
அப்புறம் ரீட்டா, வந்தவங்க கிட்ட ஏதாவது சொன்னியா?
என்ன சொல்லணும்?
இல்ல இல்ல, வந்தவங்கள நம்ம சொந்தக்காரங்க இல்லையா, அவங்கள நம்ம நல்லா கவனிக்கணும்ல, அதுக்காக தான் அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு ஒன்னு ஒன்னு கேட்டு சொல்லு. அதான் ஏதாவது சொன்னியான்னு கேட்டேன். சரி ரீட்டா, நீ போய் மத்த வேலையெல்லாம் கவனி போ.
ஐயோ கல்லு கல்லு, இட்லில கல்லு கல்லு.
மா, என்னம்மா ஏதோ கல்லு கல்லுன்னு கத்துறாங்க இட்லியில?
பாத்தியாப்பா, இட்லில கல்லா? இட்லில கல்லு இருந்தா துப்பி தொலைய வேண்டானே. இட்லி அரிசில கல் இருந்திருக்கும், அது சரியா அரைப்படாம இருந்திருக்கும். அதுக்காக கல்லு கல்லு கல்லுன்னு கத்துனாக்கா?
ஏமா, இட்லில கல் இருந்தா அந்த கல்லை கீழே துப்பிட்டு நீ வேற இட்லி வச்சு சாப்பிட வேண்டாமா? ஏங்க, இட்லி கல்லு மாதிரி இருந்துச்சுன்னா வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஆனா இட்லிக்குள்ள இவ்வளவு பெரிய கல் இருந்தா எப்படிங்க சாப்பிடுறது?
ஐயோ, என்ன இது செங்கல்லு?
ஏய் மாலா, மறிக்குழந்தக்கா, ரெண்டு பேரும் எதையும் கண்டுக்காதீங்க. டக்கு டக்குன்னு சீக்கிரம் சாப்பிட்டு முடிங்க. ஆமா கலா, இவளுங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவோட தான் இருக்கிறாளுங்க. நாம இந்த தமனா மாதிரி பொழைக்க தெரிஞ்ச புள்ளையா இருந்துட்டு போயிடணும்.
ஏங்கா என்னக்கா இது? இட்லிக்குள்ள எப்படிக்கா இவ்ளோ பெரிய செங்கல் வரும்? ஏதோ சின்ன சின்னதா கல் இருந்தது, மண் இருந்ததுன்னா கூட ஒத்துக்கலாம். இவ்ளோ பெரிய கல் எப்படிக்கா இட்லிக்குள்ள வரும்?
அப்போ இந்த செங்கல்ல எப்படி என் தட்டுல உன் வீட்டு இட்லி மேல வந்துச்சு? நானா ஓடி போய் உன் வீட்டுக்கு பின்னாடி கொட்டி வச்சிருக்கிற செங்கல்ல இருந்து ஒரு செங்கலை எடுத்துட்டு வந்து இட்லி மேல வச்சுட்டு உங்க மேல பழி போடுறேனா என்ன?
அதானே நாங்க என்ன பொய்ய சொல்றோம்? ஏன் இட்லிக்குள்ளேயும் இதை விட பெரிய செங்கல் இருந்துச்சு. நான் தான் சரி உங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னுட்டு அந்த செங்கல் எல்லாம் கடிச்சு மொன்னு முழுங்கிட்டேன். ஆனா பார்த்தா அடுத்து இவ தட்டுலயும் இருக்குது. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன சின்ன பொண்ணாக்கா சொல்ற? உங்க தட்டுலயும் இட்லிக்குள்ள இவ்ளோ பெரிய செங்கல் இருந்ததா?
ஆமாப்பா இருந்துச்சுன்ற.
புரிஞ்சு போச்சுப்பா, புரிஞ்சு போச்சு. எங்களெல்லாம் கல்யாணத்துக்கு வர வச்சுட்டு நீங்க எங்களை கொலை பண்ண பாக்குறீங்க.
கொலை பண்ண பாக்குறமா?
அப்புறம் எப்படி இட்லிக்குள்ள இவ்வளவு பெரிய செங்கல் வந்துச்சு?
அதானே, இட்லிக்குள்ள எப்படி இவ்ளோ பெரிய செங்கல் வரும்? வாய்ப்பே இல்லையே. சோத்துக்குள்ள முழு பூசணிக்காவை மறைக்கிற கதையை கேள்விப்பட்டுக்கிறோம். இது என்ன இட்லிக்குள்ள இவ்ளோ பெரிய செங்கல்?
ஏய் உஜாலா மண்டை, இன்னைக்கு இட்லிக்குள்ள இவ்வளோ பெரிய செங்கல்ல வச்சு கொடுத்தவங்க நாளைக்கு சோத்துக்குள்ள பெரிய பாறாங்கல்ல வச்சு கொடுத்தாலும் கொடுப்பாங்கடி. நாம இனிமே இங்க இருக்க கூடாது. முதல்ல நம்ம கிளம்பணும்.
அப்பா, ரொம்ப சந்தோஷம், கிளம்பி தொலைங்க.
இல்லக்கா, அவசரப்படாதீங்க. இட்லிக்குள்ள எப்படி செங்கல் வந்துச்சுன்னு தெரியல. நான் வேணா சமையல் பண்றவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். நீங்க அவசரப்பட்டு போகலாம் வேணாக்கா.
தனுஷ், விடுப்பா, அவங்கள தடுக்காத. அவங்க நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி. அவங்க மனசுக்கு எது திருப்தியா இருக்குதோ அப்படியே பண்ணட்டும். அவங்க போகணும்னு விருப்பப்பட்டா போகட்டும்பா. எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது அவங்க கல்யாணத்தை பார்க்காம போறதுக்கு. இருந்தாலும் நீ ஏன்பா அவங்கள தடுக்கிற? போகட்டும்பா.
தனுஷ், போய் தொலைட்டு விடு, தடுக்காத. ஏய் சின்ன பொண்ணு, நாம இங்க இருந்து போறதுக்கு அடிப்பங்க வந்தோம். இந்த கல்யாணத்தை நிறுத்த வந்திருக்கிறோம். நீ என்னடி இங்க இருந்து கிளம்பலான்ற? கேத்தரினா, நீ ஆசைப்பட்டே நீட்டு உன் கல்யாணத்தை பார்க்கலான்னுட்டு நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்தோம். ஆனா உன் வீட்டுல எங்களுக்கு கறி சோறு கிடைக்குன்னு பார்த்தா இப்படி கல்லு சோறு கிடைக்குன்னுட்டு நாங்க நினைச்சு பார்க்கலடி. நாங்க கிளம்புறோம். ஐயோ மினி, எங்க கிளம்புறீங்க? எங்க வீட்டுக்கு தாண்டி. உங்க அம்மா தான் கிளம்புறதா கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன எங்களுக்கு சூடு சொரணையா இல்ல? ஐயோ, அவசரப்படாத மினி. நீங்களும் போயிட்டீங்கன்னா நான் சந்தோஷமாவே இருக்க மாட்டேன். நீங்களும் இருந்தாதான் நான் சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்குவேன். ஒரு நிமிஷம் இரு. ஏம்மா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நல்லபடியா கவனிக்க வேணாமாமா? இப்படி கவனக்குறைவா இருக்கிறது. இப்ப பாரு, அவங்களாம் கோச்சிக்கிட்டு கிளம்புறேன்னு சொல்றாங்க, நீயும் சரின்னு சொல்ற. இங்க பாரும்மா, என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா அவங்களாம் என் கூட இருந்தாதான் என் கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அதால இனிமே அவங்க கஷ்டப்படுற மாதிரி இந்த வீட்ல எதுவுமே நடக்க கூடாதுமா. இவ ஒருத்தி. இங்க பாரும்மா கேத்தரினா, நீ கல்யாண பொண்ணு, நீ சந்தோஷமா இருக்கணும். இனிமே நீ வருத்தப்படுற மாதிரியோ அவங்க வருத்தப்படுற மாதிரியோ எதுவுமே நடக்காதுமா. நானே பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் கிட்ட இருந்து. சரிம்மா.
இங்க பாருங்க முனியக்கா, இனிமே நீங்க சாப்பிடுற தட்டுல முழு கோழி இருக்கும், ஏன் முழு ஆடு இருந்தாலும் இருக்கும். ஆனா இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்காது. அதெல்லாம் நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அம்மா கொஞ்சம் உள்ள வரீங்களா? நாளைக்கு முகூர்த்த கால் நடணும்ல, அது விஷயமா ஐயர்கிட்ட என்னென்ன வாங்கணும்னுட்டு கேட்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் வாங்கம்மா.
ஏண்டி முனியம்மா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டி. எந்த ஊர்லடி இட்லிக்குள்ள இவ்வளோ பெரிய முழு செங்கல் இருக்கும்? எங்க ஊர்ல இருக்குங்கக்கா. இந்த கல்யாணம் நிக்கணும், கேத்தரின் ஆசைப்பட்ட மாதிரி முத்து கூட சேரணும். அது வரைக்கும் ஓய மாட்டாக்கா அந்த முனியம்மா. கல்யாணத்துக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்குதான். இதுக்கு நடுவுல அந்த முத்து எங்கே வானத்துல இருந்து பறந்து வர போறானா. இவளுங்க வேற ஓய மாட்டேன் ஒளிய மாட்டேன்னுக்குன்னு.